ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். பங்குனி மாதம் முடியறதுக்குள்ளே இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை ஒன்றா சேர்த்து உங்கள் வீட்டில் இந்த இடத்துல வைக்கிறது மூலமாக எக்கச்சக்கமான பணவரவு வர வர முடியும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன பொருட்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். பங்குனி மாதம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்கள் வந்துட்டோம். மீதம் நமக்கு இருக்கும் ஒரு இருபது நாட்கள் இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு தினங்களுக்கு எக்கச்சக்கமான பலன்கள் இருக்குங்க. மாதத்தில், அதாவது பங்குனி மாதத்தில் பல விரதங்கள் வரும். ஸ்ரீ ராமநவமி இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மங்கள மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா நாட்களும் விசேஷமான நாட்கள் தான். அதுலேயும் இந்த பங்குனி மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பங்குனி மாதம் எல்லா நாளுமே வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வழிபாடு, மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி அன்னைக்கு கிருத்திகை வழிபாடு செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ செவ்வாய்க்கிழமையில் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமான் வணங்குறதுனால கடன் தொல்லை காணாமல் போகிறது மட்டும் இல்லாமல் சொத்து, வீடு, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வரும். பங்குனி மாதம் மங்களகரமான மாதமும் இந்த பங்குனி மாதத்தில் பல சுப நிகழ்ச்சிகள் செய்கிறதுக்கு இந்த பங்குனி மாதத்தை சிறப்பு வாய்ந்த பங்குனி மாதத்தோட எல்லா நாட்கள்லையும் நாம் செய்யக்கூடிய பரிகார முறைகள் இருக்குது இல்லைங்களா? இது பண வரவை அதிகப்படுத்தும். அந்த பரிகாரம் உங்கள் வீட்டுக்குள்ளே சுபிட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் உழைச்சி தான் ஆகணும். அப்படி உழைக்கக்கூடிய நபர் என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த பணம் அப்படிங்கிறது சரியாக நமக்கு வராமல் இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கலாம். வீண் செலவுகள் ஏற்படலாம். குடும் குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள் இதெல்லாம் ஏற்படலாம். இது எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பரிகாரம் கை கொடுக்கும். குறிப்பாக பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, குடும்ப சண்டை சச்சரவு இது எல்லாத்தையும் நீக்கணுமா கட்டாயம் பங்குனி மாதத்தில் முருகனை வழிபாடு செஞ்சே ஆகணும். அதுலேயும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு நடத்தலாம். ஏப்ரல் பதினொன்றாம் தேதி, அதாவது பங்குனி இருபத்தி எட்டாம் தேதி பங்குனி உத்திரம் பிரத்யேகமாக ஒரு பதிவு வரத்தான் போகுது. அந்த பதிவில் பங்குனி உத்திரம் பற்றி என்ன செய்ய போகிறோம், அது மாதிரி பல விஷயங்கள் முன்னாடியே இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் வீட்டோட பூஜை அறையில் ஏதாவது ஒரு நாள் செஞ்சால் போதும். இப்போ இருக்கக்கூடிய நாட்கள் தேய்பிறை நாட்களில், ஏன்னா இப்போ நாம் போயிட்டு இரு தேய்பிறை நாட்களில் போயிட்டு இருக்கோம், கட்டாயம் செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு வரக்கூடிய இந்த தேய்பிறை நாளில் இந்த வழிபாடு செய்கிறதுக்கு உங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசை முப்பதாம் தேதியில் இருந்து உங்கள் வளர்பிறை தான் பிரதமை முடிஞ்சு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கூட இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை பரிகாரத்தை செய்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த பொருட்களை ரொம்ப எளிதாக எல்லாராலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் கிடைக்கக்கூடிய பொருள் தான், வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். அதில் முக்கியமான மூணு பொருட்களை பயன்படுத்த போகிறீங்க. முதல் பொ முக்கியமான பொருள் செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி இலையோட மகிமையை பற்றி நம்ம சேனலில் அடிக்கடி பார்க்குறோம். இந்த செம்பருத்தி இலையை வந்து நீங்கள் முருகரோட வேல் பதிக்கிற மாதிரியே அதே மாதிரி தான் இந்த செம்பருத்தி இலையும் இருக்கும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பை எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம பதிவுகளை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், துவரம்பருப்பு அப்படிங்கிறது கடன் தொல்லையை வேரோடு நீக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள். அடுத்ததாக ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். எங்கெல்லாம் வாசம் செய்கிறாரோ அந்த இடத்துல மகாலட்சுமி வாரி வழங்குவாங்க. இப்படி மூன்று பொருளையும் அந்த செம்பருத்தி இலை, துவரம்பருப்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வச்சுக்கோங்க. பங்குனி மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் பயன்படுத்தி செய்யலாம். சரி, அது உங்கள் விருப்பம். என்றைக்கு செய்ய விரும்புகிறீங்களோ இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. மாலை ஒரு ஆறு மணிக்கு மேலே பூஜை செய்கிறது கூடுதல் விசேஷம். பூஜை அறையில் முருகப்பெருமான் போட்டோ சிலைக்கு முன்னாடி எந்த வித வழிபாடு எப்போ செய்வீங்க அதே மாதிரி செஞ்சுட்டு கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கோ பண்ணுறேன் அப்படின்னாலும் செய்யலாம் தாராளமாக. பங்குனி மாதம் செய்கிறதுக்கு முடியறதுக்குள்ளே இந்த இதை வந்து செஞ்சிடுங்க. இந்த செம்பருத்தி இலையையும் துவரம்பருப்பு ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் இந்த மூன்றையும் தட்டு மேலே வச்சு பூஜை அறை போய் கொண்டு போய் வச்சு பூஜையில் விளக்கேற்றி அந்த நேரத்தில் முதல்ல முருகப்பெருமானை மனமுருகி வேண்டிக்கோங்க. என்னென்ன பிரச்சனை இருக்கோ, கடன் பிரச்சனை, இரு ச சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் முடிவுக்கு வரணும். இன்றோட எல்லா பிரச்சனைகளும் தீர்வு வரணும் வேண்டிக்கிட்டு அடுத்ததாக செவ்வாய் பகவானை வேண்டிக்கோங்க. அதிகமாக கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இது சம்மந்தமான விஷயங்களுக்கு அந்த வழக்குகள் நிலுவைகள் சம்மந்தமான பேச்சுக்கள் வந்து ஒரு முடிவடைவதாக இருக்கலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க செவ்வாய் பகவானை மனசார வேண்டிக்கோங்க. அடுத்ததாக இந்த பங் பங்குனி மாதம் மகாவிஷ்ணுவுக்கும் உகந்த நேரம்தான். இந்த மூன்று தெய்வங்களையும் ஒரு சேர வணங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் பூஜையில் வச்சுருக்கக்கூடிய அந்த செம்பருத்தி, துவரம்பருப்பு, அந்த துண்டு பச்சை கற்பூரம் மூன்றையும் வந்து உங்கள் வீட்டு காமாட்சி விளக்கு எரியுதோ அவ்வளவு நேரம் வந்து வச்சு விளக்கை குளிர வச்சதுக்கு அப்புறமா ஒரு கவரில் போட்டுட்டு, இல்லை கவ ஒரு ஒயிட் கலர் பேப்பர் போ போட்டு கூட அதை கட்டிக்கோங்க. மஞ்சள் தடவிக்கோங்க.
செம்பருத்தி இலை ஒரே ஒரு துண்டு, பச்சை கற்பூரம், இதெல்லாம் வந்து மடித்து வச்சுக்கணும். இல்லைன்னா ஒரு கவரில் போட்டு வச்சிடுங்க. சரி, இதை எங்கே வைக்கணும்? இதை வீட்டோட பூஜை அறையில் வைக்கணும். பீரோ, லாக்கர், கல்லாப்பெட்டி இந்த மாதிரி இடங்களில் வைக்கக்கூடாது. முருகப்பெருமான் ஃபோட்டோவில் இருந்துச்சு அப்படின்னா முன்னாடி வச்சிடுங்க. வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமை தூப தீபம் போட்டால், குறிப்பாக செவ்வாய்க்கிழமை கட்டாயம் பெருமானை வணங்கும் போதும் முருகப்பெருமானை வணங்கும் போது கண்டிப்பாக இதுக்கு தூப தீபம் காட்டுங்க. இந்த பொருட்களை வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்கள் மனசுக்குள்ளே என்ன வேண்டுதல் இருக்கோ இது கூடிய சீக்கிரம் சரியாகணும், அடுத்த பங்குனிக்குள்ளே முன்னேற்றம் ஏற்படணும், எங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி அன்னைக்கு, கிருத்திகை அன்னைக்கோ இருக்கக்கூடிய பொருட்களை பிரித்து பார்த்து பழைய பொருட்கள் அதில் வந்து கெட்டு போயிருந்தால் அதை வந்து மாற்றிடலாம். பூச்சி வந்து துவரம் பருப்பில் வந்திருந்தால் கூட அந்த பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுட்டு அல்லது தண்ணியில் விட்டுட்டு நீங்கள் வேறு பொருளை வந்து மாற்றி மறுபடியும் இருந்த மாதிரியே வந்து வச்சிடலாம். பங்குனி மாதம் முருகனுக்கு ரொம்ப ஒரு மங்களகரமான ஒரு வேண்டுதலை நீங்கள் வைக்கும்போது அந்த வேண்டுதல் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நிறைவேறும். பங்குனி மாதத்தில் ஒரு பத்து தேதி கடந்து மீதம் இருக்கும் இருபது நாட்களில் என்றைக்காவது ஒரு நாள் ஒரு பத்து ரூபா செலவு பண்ணி இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வந்து பண்ணலாம். துவரம்பருப்பு ஆல்ரெடி வீட்டில் இருக்கிறத கூட பயன்படுத்திக்கலாம், தவறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு பத்து ரூபாய்க்கு கூட அன்னதானம் பண்ணுங்கள். ஏழை மக்களுக்கு கொடுங்க, தப்பு கிடையாது. அதே மாதிரி துவரம்பருப்பை வாங்கி கஷ்டப்படுறவங்களுக்கு அன்னதானம் வந்து கொடுங்க, அல்லது அவங்களுக்கு துவரம்பருப்பு வாங்கி கொடுங்க, ரொம்பவுமே வந்து நல்லது. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.